அந்தந்த திசைக்கு புறப்பட்டார்கள். முதலில் வினதன் தன் வீரர்களோடு கிழக்கு திசை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அடுத்து சுஷேனன் மேற்கு திக்கு நோக்கி புறப்பட்டான். சதவலி வடக்கு திக்கிலே பிரயாணத்தை தொடங்கினான். வானர வீரர்கள் உற்சாகத்தோடு தரையை உதைத்துக் கொண்டு வானிலே எழுந்த பொழுது அந்த பிரதேசமே நடுங்கியது. அங்கதன் தன்னை சேர்ந்தவர்களுடன் தெற்கு திசையில் புறப்படத் தயாரானான். சுக்ரீவன் ஆஞ்சநேயனை அழைத்து, ஆஞ்சநேயா, நடை, வேகம், சுறுசுறுப்பு, பராக்கிரமம் அனைத்திலும் உன் பிதாவான வாயுவுக்கு நிகரானவன் நீ. பூமியிலும் சரி, ஆகாயத்திலும் சரி, நீ நுழைய முடியாத இடமே கிடையாது. ஆகவே சீதையை கண்டுபிடிக்கும் விஷயத்தில் உன்னையே நான் முக்கியமாக நம்பியுள்ளேன். பலம், புத்தி, பராக்கிரமம், அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்ளுதல் போன்ற உத்தம குணங்கள் உன்னிடம் விளங்குகின்றன என்றான். அப்போது பக்கத்தில் இருந்த ராமன் தன் விரலிலிருந்து மோதிரத்தை கழற்றி ஆஞ்சநேயரிடம் அளித்து, இது உன்னிடம் இருக்கட்டும். உன் திறமையில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உன்னால் ஜானகியை நான் அடைவேன் என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. சீதையை கண்டு அவளுடன் பேச சந்தர்ப்பம் கிட்டுமானால் இந்த மோதிரத்தை அவளிடம் சேர்ப்பித்து எங்களை பற்றி கூறு. விரைவிலேயே அவளை மீட்டுச் செல்வோம் எனவும் கூறு என்றார். பணிவோடு மோதிரத்தை பெற்றுக்கொண்ட அனுமான் அதை கண்களில் ஒற்றிக்கொண்டு பரவசமடைந்தான். ஸ்ரீராமன் அனுமனை அழைத்து, ஆஞ்சநேயா, நீ என்னிடமிருந்துதான் வருகிறாய் என்று சீதை தெரிந்து கொள்ள இந்த சம்பவங்களை கூறு என்று தண்டகாரண்யத்தில் நடந்த தனக்கு மட்டுமே தெரிந்த சில சம்பவங்களை கூறினார். ஆஞ்சநேயர் ராமலக்ஷ்மணர்களை வலம் வந்து வணங்கினான்.